ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. யா தேவி ஸ்தூயதே நித்யம் விபுதைர்வேதபாரகைः सा मे वसतु जिह्वाग्रे பிரம்மரூபா சரஸ்வதி. நிதயே சர்வ வித்யானாம் விஷஜே பவரோகிணாம் குரவே சர்வலோகானாம் தட்சிணாமூர்த்தயே நமः. ஸ்ரீதட்சிணாமூர்த்திசுதேசிகேந்திரம் த்வைபாயனம் சூத்திரகிருதம் முனீந்திரம் ஸ்ரீசங்கரம் பாஷ்யகிருதம் யதீந்திரம் மத்தேசிகஞ்சாபி நமாமி வித்யை. ஓம் சகனாவவது சகனோ புனக்து சஹ வீரியங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் அசதோ மா சத்கமய தமசோ மா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சனாதன தர்மம் என்ற நம்மளுடைய ஹிந்து மதத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். சைவம் வைஷ்ணவம் என்று பெரும் பிரிவு. சைவ தத்துவம் என்ன என்பதை ஓரளவுக்கு பார்த்தோம். வைஷ்ணவம் என்பதை பற்றி சென்ற வகுப்புல பார்க்க தொடங்கி இருக்கின்றோம். விஷ்ணுவை பிரதானமாக வைத்து வணங்கி வழிபடுவது வைஷ்ணவம். அவ்வாறு வழிபடுபவர்கள் வைஷ்ணவர்கள். அதற்கான ஆகமங்கள் எல்லாம் இருக்கின்றன. இல்லை விஷ்ணு தசாவதாரம் என்று ஒவ்வொரு யுகத்திலும் பத்து அவதாரங்களை எடுக்கின்றார். அந்த அவதாரங்களை பற்றி நம்ம சென்ற வகுப்புல பார்த்தோம். ஐந்து அவதாரங்கள் பார்த்திருக்கிறோம். ஆறு ராம ராம அவதாரம் வரைக்கும் பார்த்திருக்கிறோம். மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்ஹ, வாமன.
பரசுராம ராம ராம அவதாரம் அதனுடைய நோக்கம் பித்ருவாக்கிய பரிபாலனம், சகோதர வாஞ்சை, ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தர்ம சிந்தனை, குடும்பமா சமூகமா சேர்ந்து சேர்ந்து வாழ்றதுல ஒரு ஒழுங்கை கடைபிடித்தல். அதுதான் விலங்குகள்கிட்ட இருந்து மனிதனுக்கான பரிணாமம், குடும்ப வாழ்க்கையில ஒழுக்கத்தை கடைபிடித்தல். இதை பற்றிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். ராமாயண ஆராய்ச்சி என்று ஒரு பகுதி கொடுத்திருக்கிறார். ஏன்னா இந்த நூலாசிரியர் நூலை பண்ண காலத்துல இப்பொழுதும் நமக்கு இருக்கு இந்த ராமர், ராமருடைய வரலாறு தவறாக சுயநலத்துக்காக மற்ற மதவாதிகளால் அல்லது நம்மளுடைய மதத்தின் மேல இருந்த வெறுப்பு அல்லது மதத்துல ஒரு பிரிவினர் மேல இருந்த வெறுப்புனால நம்மளுடைய மதம் தவறா சித்தரிக்கப்பட்டது. அதுக்கு ராமாயணம் தவறாக அர்த்தம் பண்ணப்பட்டது. ராம ராவண யுத்தம் ஆரிய திராவிட யுத்தமா தவறாக பேசப்பட்டது. பிரிட்டிஷார் வெள்ளையர்கள் அவர்களுடைய சுயநலத்துக்காக பிரித்தாளும் சூழ்ச்சி என்று நம்ம மக்களுக்குள்ள பிளவை ஏற்படுத்தி ராஜ்யத்தை நாட்டை கைப்பற்றணும் என்பதற்காக இந்த ஆரிய திராவிட பேதம் என்று வேறு வேறு இனங்கள் என்று ஒரு கற்பனை கதையை செய்தார்கள். அதை வைத்துக்கொண்டு பிறகு சுதந்திரத்துக்கு பிறகும் கூட அதை உண்மை என்று கருதி சிலர் தவறான பிரச்சாரம் செய்தார்கள். அதனால அதை குறித்த விளக்கம் இங்க கொடுக்கிறார். தற்காலத்தில் ராமாயணத்தை பற்றி பற்பலர் பற்பல ஆராய்ச்சிகளை செய்து வருகின்றனர். ராம ராவண யுத்தத்தை ஆரிய திராவிட போர் என சிலர் கூறுகின்றனர். ராவணனை திராவிடன் எனவும் ராமனை ஆரியன் எனவும் இவர்கள் பேசுகின்றனர். இது இப்படி தவறா பிரச்சாரம் செய்யப்பட்டது, அது உண்மை இல்லை என்பதற்கான நியாயங்களை விளக்கங்களை கொடுக்கிறார். ராவணன் என்ற சொல்லுக்கு வடமொழியில் அலறச் செய்கிறவன் என்பது பொருள். அதனால யுத்தத்துல எதிரிகளை கதறடிப்பவன் என்று பொருள். இப்ப சம்ஸ்கிருத பதம் ராவணக. கும்பகர்ணக என்பதற்கு குடம் போன்ற காதை உடையவன் என்றும் சூர்பனகை, சூர்பனகா என்பதற்கு முரம் போன்ற நகத்தை உடையவள் என்றும் பொருள். அதனால இந்த பதங்கள் எல்லாமே சம்ஸ்கிருத பதங்கள், சொற்கள். ராவணனும் அவனை சேர்ந்தவர்களும் வடமொழி பெயரையே கொண்டுள்ளனர். அதனால் அவர்கள் தமிழர்கள் என்று வட சம்ஸ்கிருதம் பேசியவர்கள் அவர் பிராமணர்கள், அவர்கள் வேறானவர்கள், அவர்கள் ஆரியர்கள், திராவிடர்கள்ங்கிறது தமிழர்கள் என்று ஆராய்ச்சி, தவறான ஆராய்ச்சி அல்லது சுயநலத்துக்காக சவ தவறான பிரச்சாரம் செய்தார்கள். அது உண்மை இல்லை. இந்த பெயர்களே காட்டுகின்றது. இதெல்லாம் சம்ஸ்கிருத பெயர் தான், தமிழ் பெயர் கிடையாது. அது மட்டுமல்ல, ராவணன் பூணூல் பூண்டு சாமவேதம் ஓதி சிவனை வழிபட்டவன் என தெரிகின்றது. ராமாயணத்திலே வருகின்றது. ராவணனுடைய தந்தை பிராமணர், வேத அத்தியனம் பண்ணியிருக்கிறான், சிவ பக்தி உடையவனாக இருக்கிறான். நம்ம ராமாயணத்திலே கதைகள்ல பார்க்கிறோம், நமக்கு தெரிந்ததுதான். சிவனுரையும் கைலை மலையை எடுக்க முயன்றதிலிருந்து இவனுடைய திமிர் நன்கு விளங்குகின்றது. இல்ல, பிராமணனா இருந்தாலும் அசுர குணம் இருந்ததுனால அவன் வந்து அழிக்கப்பட வேண்டியவன் என்பது தர்மசாஸ்திரம் சொல்றது. அதனால இந்த தேவர்கள் அசுரர்கள் எல்லாமே ஒரே இனம்தான். திதி அதிதி என்ற கஷ்யப்பருடைய இரண்டு மனைவிகள், அவர்களுடைய புத்திரர்கள், அவர்களுடைய வழிவந்தவர்கள் தான் தேவர்கள் அசுரர்கள். எல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான், குணத்தினால வேறுபாடு. அதனால தேவர்கள் அசுரர்கள்னு பிறரை துன்புறுத்துற குணம் கொண்டவர்களை அசுரர்கள் என்றும், நாமும் நல்லா இருக்கணும் எல்லோரும் நல்லா இருக்கணும் நினைக்கக்கூடியவர்கள் தேவர்கள். அதனால குணத்தின் அடிப்படையில தான் பேதமே ஒழிய உண்மையிலே இது தனித்தனி இனம் கிடையாது. இவன் பிராமணனா இருந்தாலும் வேத அத்தியனம் பண்ணியிருந்தாலும் அசுர குணம் உடையவனாக இருந்தான். சிவன் சிவமலையை சிவ அந்த கைலாய மலையே பெயர்த்தெடுக்க முயற்சி செய்தான். அப்புறம் சூர்பனகை வலுவில் வந்து ராமரை மணக்க விரும்பிய தன்மை திராவிட பெண் பண்பாட்டிற்கு உகந்தது அல்ல. நமக்கு தெரியும் ராமாயண கதை. சூர்பனகை ராமரை விரும்பி விரும்புகிறாள். இப்ப இன்னொரு திருமணமான ஒருவனை விரும்புறது என்பது திராவிட பண்பாடு, தமிழர் பண்பாடுன்னு நான் சொல்றானே, தமிழர் பண்பாடு, தமிழர் பண்பாட்டுல இருக்கிற பெண் அதை செய்ய மாட்டான். அதனால ராவணன் பிறன் மனைவியாகிய சீதையை விரும்பி அவளை வலுவில் தூக்கிச் சென்று பயப்படுத்தி மணம் புரிய விரும்பியதும் திராவிட ஆண் மக்களின் பண்புக்கு மாறுபட்டது ஆகும். அதனால தமிழர்கள் அந்த மாதிரியான பண்புடையவர்கள் அல்ல. இதிலிருந்து ராவணன் ஓர் திராவிடன் அல்லன் என்பது தெளிவாகிறது. ஆதலின் ராம ராவண யுத்தம் ஆரிய திராவிட போர் அன்று என்பது நன்கு விளங்கும். ஆரிய திராவிடம் என்பது இப்போ பண்ணதுதான். திராவிடம்ங்கிற வார்த்தை பழைய நூல்கள்ல இல்லை. இது ஆங்கிலேயர்களால திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட ஒரு கொள்கை தான், ஒரு பாகுபாடு தான். திராவிட தேசம் என்று சொல்றோம், தேசத்தினுடைய அடிப்படையில இருக்கு, இனத்தினுடைய அடிப்படையில தனித்தனி இனம் கிடையாது. தமிழ்நாட்டிலேயே கொங்கு மண்டலம்னு சொல்றோம். அப்புறம் பழையபடி பார்த்தா சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடுன்னு இருந்தது. இப்படி பாரத தேசத்துக்குள்ள ஒரே தேசமாக இருந்தாலும் அதற்குள்ள பல பிரிவுகள் இருக்கிற மாதிரி தென்னிந்தியா என்பதை திராவிட தேசம் என்று சொல்லியது இருந்தது. அதனால தேசத்தினால அது கூட பின்னாடி வந்ததுதான், பழைய நூல்கள்ல அப்படி இல்லை, சில இடங்கள்ல இருக்கு. அப்ப தேசம் இடத்தை வைத்து வந்த ஒரு சொல் வழக்கையுடைய இனத்தினுடைய அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட பிரிவு இல்லை, தனித்தனி இனம் கிடையாது. ஆரியர்கள்ங்கிற பிராமணர்கள் எங்கேயோ வெளியே இருந்து வந்தவர்கள் என்பது இல்லை. இப்படி ராம அவதாரம். அடுத்தது பலராம அவதாரம், எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம். இவரை ஆதிசேடன் அம்சம் என்பர். ஆதிசேஷன் தான் பலராமரா பிறந்தார். கண்ணனுக்கு முன் பிறந்தவர். கண்ணன் புரிந்த பால லீலைகளில் நடத்திய வீரச் செயல்களில் அவனுடன் இவரும் உடனிருந்து உதவியவர். இந்த கதையெல்லாம் நமக்கு பாகவத கதைகள்லாம் தெரியும். அடுத்து ஒன்பதாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம். விஷ்ணுவின் அவதாரங்களில் ராம அவதாரத்தை போல கிருஷ்ண அவதாரமும் சிறந்ததாகும். கண்ணபிரான் எல்லா ஜீவாத்மாக்களும் இறைவனும் பிறப்பு அற்றவன் எங்கும் வியாபித்திருப்பவனுமாகிய நான் எனது ஆத்ம மாயையால் ஜனிக்கிறேன் என்று கூறுகின்றார். பல பரபிரம்மமா இருக்கின்ற அந்த மகாவிஷ்ணு தன்னுடைய மாயா சக்தியினால ஜீவர்களாக பல தேவர்கள் முதலானவர்களாக பிறக்கின்றோம் என்று அவர் சொல்லுகின்றார்.
வாசுதேவருக்கும் தேவகிக்கும் புத்திரராய் கிருஷ்ணர் அவதரித்தார். ஆயர்பாடியில் நந்தகோபாலனுக்கும் யசோதைக்கும் புத்திரராய் வளர்ந்து வந்தார். வாசுதேவரின் புத்திரர் ஆகையால் வாசுதேவர் என, வசுதேவருடைய புத்திரர் ஆகையால் வாசுதேவர் என பெயர் பெற்றார். கிருஷ்ணர் என்பது ஒரு கிருஷ்ண என்ற சப்தத்துக்கு ஒன்று கருப்பு நிறம்னு பொருள், ஈர்க்கக்கூடியவர், ஆகர்ஷணம் என்ற அந்த அர்த்தம். ஆகர்ஷம்னா ஈர்ப்பு, பார்க்கிற பொழுது ஈர்க்கக்கூடிய தன்மை உடையவர். அவ்வளவு அழகா இருந்தாராம் கிருஷ்ணர் குழந்தையா பார்க்கிற. ராமரும் அதான், ராமருக்கும் ராமங்கிற சப்தத்துக்கும் ரமிக்க செய்பவர் அப்படின்னு அர்த்தம். பார்த்தாலே மயங்க செய்கிறவர், அவ்வளவு அழகா இருந்தார். அதே மாதிரி கிருஷ்ணரும் அந்த குழந்தையா இருக்கிற பொழுது அவ்வளவு அழகா இருந்தார். அதனால கிருஷ்ண என்ற பெயர் வைக்கப்பட்டது. அப்புறம் கிருஷ்ண வர்ணம்னா கருப்பு வர்ணம் என்ற அர்த்தம். நம்முடைய பாரத தேசம், நம்முடைய புவியியல் அமைப்புப்படி நம்மளுடைய இயற்கையான நிறம் கருப்பு தான். அல்ல, கிருஷ்ணர் அவதரித்தார், கிருஷ்ணருங்கிற பெயர் வந்தது. அதே மாதிரி வசுதேவருடைய புத்திரங்கிறதுனால வாசுதேவர் என்று பெயர். எல்லா உயிர்களுள்ளும் வசிப்பவர் ஆகையால் வாசுதேவர் என பெயர் பெற்றார் என சிலர் கூறுவர். அல்ல, தத்துவார்த்தமா தத்துவ ரீதியா அர்த்தம் சொல்ற பொழுது எல்லா ஜீவர்களும் வசிப்பவர் அப்படிங்கிறதுல வாசுதேவர்ங்கிற பொருள் ஒரு பெயருக்கு அப்படி அர்த்தமும் உண்டு. இப்ப பரமாத்மாவா எல்லா சரீரங்களுள்ளும் ஆத்மாவாக அவர் இருக்கிறார். பரமாத்மாவான அவர் எல்லா சரீரங்களுள்ளும் ஆத்மாவாக அவரே இருக்கிறார்ங்கிற அர்த்தத்துல வாசுதேவர் என்று தத்துவார்த்தம். அவரது அவதார சரிதையை கோகுல நந்தனன், துவாரகாநாதன், பார்த்தசாரதி என மூன்றாக பிரித்து ஆராய்வோம். கிருஷ்ணாவதாரத்தை பத்தி கொஞ்சம் சொல்றார். கிருஷ்ணாவதார கதைகள்லாம் நமக்கு தெரியும். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய சின்ன சின்ன விஷயங்களை மட்டும், தத்துவார்த்தமான விஷயங்களை மட்டும் இங்கு குறிப்பிடுகிறார். அதான் கோகுலத்துல இருந்த பொழுது கோகுல நந்தனன், கோகுலத்துல குழந்தையா சிறுவனா இருந்த பொழுது அங்க நந்த கோபரால வளர்க்கப்பட்டார் கோகுல நந்தனன். நந்தனன், நந்தம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, ஆனந்தம்னு சொல்றோமே. கோகுலத்துல இருக்க எல்லோருக்கும் ஆனந்தத்தை மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டு அங்கே இருந்தார். அப்புறம் துவாரகாநாதன், துவாரகை போய பொழுது அங்க ராஜாவா இருந்தார் துவாரகாநாதன். அர்ஜுனனுக்கு தேரோட்டியா இருந்த பொழுது பார்த்தசாரதி. கோகுல நந்தனன் கண்ணன் கோகுலத்தில் பதினாறு வயது வரை வாழ்ந்து வந்தான். அக்காலத்தில் அவன் நடத்திய வீர தீர செயல்கள், தெய்வீக செயல்கள் சிலவற்றிற்கு சிலர் மாசு கற்பிப்பர். அம்மாசினை அகற்றும் முறையில் தக்க பதில் கூறுவான். அந்த கிருஷ்ணனுடைய பால லீலைகள், பாலலீலைன்னா பாலலீலை, பாலனாலே குழந்தை தானே, சிறு வயதுல இருந்தவன் தானே. இப்ப குழந்தைகள் செய்யற லீலையை வந்து தவறா ஏதோ காமலீலை என்ற மாதிரி அர்த்தம் பண்ணி பிரச்சாரம் செய்கிறார்கள். அது குழந்தையில செய்த லீலைகள் தான். அதனால அதற்கான விளக்கத்தை கொடுக்கிறார். பூதனா வதம். பூதனை என்ற பெண்ணை கண்ணன் கொன்றது குற்றம் என சிலர் கூறுவர். பூதனா மார்பில் விஷம் தடவிக்கொண்டு பாலூட்டி கண்ணனை கொல்ல வந்தவள் ஆதலால் அவன் அவளை கொன்றது குற்றமாகாது. அல்ல, அசுர குணம் என்பது அசுரர்கள் அழிக்கிறதுக்காகத்தான் அவர் வந்து பூமியில அவதாரம் பண்றார். அப்ப அசுரர் அசுர குணம் எந்த சரீரத்துல ஆணா இருந்தா என்ன, பெண்ணா இருந்தா என்ன, ஆண் சரீரத்துல இருந்தாலும் பெண் சரீரத்துல இருந்தாலும் அசுர குணம் அழிக்கப்பட வேண்டியது. அதனால அது குற்றம் இல்லை. அதற்கப்புறம் வெண்ணெய் திருடினமை. இவரை பால் தயிர் வெண்ணெய் திருடி கள்ளத்தனமாக உண்டவர் என குற்றம் சாட்டுவர் சாட்டுவர் சிலர். இதெல்லாம் ரெண்டு மூணு வயசுல அஞ்சு வயசுக்குள்ள பண்ண சேட்டை. அதனால அப்படியே அது பண்ணியிருந்தாலும் அது குழந்தைகள் பண்ற சேட்டை தான், தவறா எடுத்துக்கொள்வதற்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அவர் பரம்பொருளினுடைய அம்சம், அவர் திட்டமிட்டு அதற்கு தத்துவார்த்தம் இருக்கு. பால் போன்ற பரிசுத்தமும் வெண்ணெய் போன்ற மிருதுத்தன்மையும் உள்ள அடியார்களது உள்ளங்கவர் கள்வனே தவிர உணவின் பொருட்டு திருடி தின்னும் கள்வன் அல்ல என்று உணர வேண்டும். அல்ல, பால் தயிர் வெண்ணெய்ங்கிறது பால் போன்ற தூய்மையான மனது, வெண்ணெய் என்பது மிருதுவான மனது, அதை குறிக்கின்றது. அதனால யாருடைய மனது, எந்த ஒரு வைஷ்ணவனுடைய எந்த ஒரு பக்தனுடைய மனது காமக்ரோதங்கள் இல்லாம தூய்மையானதாக இருக்கோ, விருப்பு வெறுப்புகள் எல்லாம் இல்லாம மிருதுவானதாக இருக்கின்றதோ அந்த ஹிருதயத்துல பகவான் இருக்கின்றார். அதனால உள்ளங்கவர் கல்வனா அந்த இருதயத்தில் இருக்கிறார் என்பதுதான் அங்கு அர்த்தம். அது சேலைகளை கவர்ந்தமை. கோபிகைகளின் சேலைகளை திருடி மரத்தில் ஏறி மறைந்து கொண்டது, புனித நீரில் ஆடையின்றி நீராடியது குற்றம் என்பதையும் நம்ம ஏற்கனவே தர்ம ஆச்சார கோவை தர்ம சாஸ்திரங்கள்லாம் பார்க்கிற பொழுது ஆடை இல்லாம நிர்வாணமா பொது நீர்நிலைகள்ல குளிக்கக்கூடாது, அதுவும் புனிதமான நீர்நிலைகள்ல குளிக்கக்கூடாது என்று தர்மசாஸ்திரம் சொல்லி இருக்கு. ஏன்னா எல்லா நீர்நிலைகளும் தேவத்தை, எங்கேயுமே எங்கேயுமே தண்ணீருங்கிறது நம்ம தேவத்தையா பார்க்கிறோம். அப்ப அந்த தேவதைங்கிறதுனால நம்ம ஆடை இல்லாம குளிக்கிறது தர்மசாஸ்திரப்படி கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த பெண்கள் அறியாம அதை செய்ததுனால அவர்களுக்கு அதை அறிவுறுத்துவதற்காக அதை சேலை திருடுதல் என்ற அந்த லீலையை செய்தார். மான மான அபிமானங்களை அறவே கைவிட்டு இறைவனை அடைந்தவர்க்கே முக்தி பேரளிக்கப்படும் என்பதையும் உணர்த்துவதற்கே ஆம். கடைசியில் அவர்கள் வேற எந்த கதியும் இல்லாம பகவானே என்று கிருஷ்ணர்ட்ட ரெண்டு கைகளையும் தூக்கி அவர் அவர்கள் சரணாகதி அடைகின்ற பொழுது அவர் ஆடையை கொடுக்கின்றார். அது பகவான்கிட்ட சரணாகதி, பரிபூர்ணமான சரணாகதி வேண்டும் என்பதையும் காட்டுகின்றது. பெண்களின் நீராட்டை ஒரு குழந்தை காண்பது குற்றமுடையது அன்று. கண்ணனும் குழந்தை பருவத்திலேயே இத்தகைய சில விளையாட்டுக்களை செய்தான். எனவே இது குற்றமான செயல் அன்று. குழலூதி மயக்கியது. கண்ணன் குழலூதி ஆயர்பாடி பெண்களை அழைத்து ஆடல் பாடல் புரிந்தது ஒரு காமுகனின் செயல் எனச் சிலர் கூறுகின்றனர். கண்ணன் குழலோசை கேட்டதும் ஆயர்ப ஆயர்பாடி பெண்களே அன்றி பசுக்கூட்டங்களும் ஏனைய உயிர் வர்க்கங்களும் ஆயர்பாடி ஆடவர்களும் கூட மதிமயங்கி தன் வசம் இழந்து சென்று அவனை விரும்பினர். அதனால ஜீவர்களை தன்னுடைய அன்புனால பக்தியினால அவர் ஈர்க்கின்றார் என்பதுதான். அதனால பெண்கள் மட்டும் போகல, ஆடு மாடு விலங்குகளும் கூட ஆண்களும் கூட அதற்கு மயங்கி அவரை விரும்பினர். ஜீவாத்மாக்கள் பரமாத்மாவினை நேசித்து அவனை சென்றடைகின்றனவே ஒழிய அவன் எவ்வித சலனமும் இன்றி நிர்குணனாய் இருக்கிறான். அல்ல, இந்த ஜீவாத்மாக்கள் பகவானுடைய பெருமை தெரிந்து கொண்டு அந்த பகவானிடத்துல சரணாகதி அடைந்து அவனை சென்று சேர வேண்டும் என்பதுதான் அவனுடைய பெருமைகளை அறிதல் என்பதுதான் அந்த குழல் நாதம். எனவே குழலூதி ஆயர்பாடி மங்கையர்களை மயக்கினான் என கூறுவது தகாத கூற்றாகும். பதினாயிரத்தெட்டு கோபியர்களோடு ராஜக்கிரீடை செய்து ரமித்த கண்ணனும் ஒரு கடவுளா என்று சிலர் கழறுவர். இத்தனை பெண்களோடும் இனிது உறைந்து வாழுவதற்கு இரையாற்றல் அற்ற எவருக்கும் இயலாது. எல்லா கோபிகைகள் வீட்டிலும் கண்ணபிரான் உருக்கொண்டு ஏக காலத்தில் உறைந்ததை கண்ட நாரதர் அவரது இறைத்தன்மையை கண்டு வியப்பு எய்துகிறார். அதனால எல்லா ஜீவாத்மாக்கள் எல்லா சரீரத்திலும் ஆத்மாவா ஈஸ்வரனே இருக்கிறார். அப்படி தான் உனக்குள்ள ஆத்மாவாக இருக்கிறேன் என்று உணரச் செய்தார். அதனால அந்த கோபியர்கள் என்பதெல்லாம் முந்தின பிறவிகள்ல அவர்கள்லாம் தபஸ்விகள். அதெல்லாம் மகா பாகவதத்துல வருது.
அதனால அவர்களுக்கு ஆத்ம ஞானத்தை கொடுத்து தனக்குள்ளேயே இறைவன் இருக்கிறார் என்று காட்டுகின்றார். எப்படி ஒரு சூரியன் எண்ணற்ற நீர்நிலைகள்ல எண்ணற்ற சூரியனாக தெரிவது போல எல்லா ஜீவர்களிடத்திலும் ஆத்மாவா இருக்கிறார். அதை புரிந்து கொண்டு நாம நம்மிடத்தில் லயமானால் அதுதான் முக்தி, மோட்சம், ஞானம். அதுதான் அந்த தத்துவார்த்தம் தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. மண்ணை உண்ட பொழுது யசோதை வாயினை திறக்கும்படி கூற திறந்த வாயினுள் அண்ட பிண்ட சராச்சரங்கள் அனைத்தையும் அவளுக்கு காட்டியதும் மருது இடை தவழ்ந்து, இது ஒன்று. அண்ட சராச்சரங்கள் மண்ணை தின்றுட்டான் என்று சொல்ற பொழுது வாயை திற திறந்து காட்டுன்னு சொல்ற பொழுது சகல லோகங்களையும் காட்டுகிறார். பகவானிடத்துல எல்லா லோகங்களும் இருக்கின்றது என்பதற்கான ஒரு தத்துவார்த்தம். அதுக்கப்புறம் அந்த மருத்த மரமாக இருந்த இரண்டு அசுரர்கள் சாபத்தினால் அவர்கள் அவ்வாறு இருந்தார்கள். அவர்களை அந்த கந்தர்வர்கள் அந்த கந்தர்வர்களை அந்த சாபத்திலிருந்து விடுவித்தார். அல்ல மருது இடை தவழ்ந்து சென்று அம்மரங்களை கந்தர்வர்களாக்கியதும் சகடம் விழ உதைத்ததும் கன்றால் விளவின் கனி உகுத்ததும் குன்றால் மழையில் குளந்தடுத்ததுமாகிய செயல்கள் அவரது தெய்வீக செயல்களை உணர்த்துகின்றன. அல்ல தன்னை சார்ந்து அண்டியிருப்பவர்களை ரட்சணம் பண்றது என்பது பகவானுடைய தொழில். அதெல்லாம் அவர் கிருஷ்ண ரூபமா இருந்து செய்து காமித்திருக்கிறார். இவை அனைத்தையும் இவரது பாலலீலைகள் ஆகும். இதெல்லாம் அவருடைய பால பருவத்துல நடந்தது. அதனால இதுல தவறாக புரிந்து கொள்வதற்கு ஒன்றும் இல்லை. தவறா புரிந்து கொண்டா அது நம்ம புத்தியில இருக்கக்கூடிய காமம் தானே ஒழிய அங்க பகவானிடத்துல இருக்கிறது இல்லை. அது நம்முடைய தோஷம், பார்ப்பவனுடைய தோஷம். தப்பா பார்க்கிறவன் எதை வேணாலும் தப்பா பார்க்கலாம். அடுத்தது அடுத்த நிலை இரண்டாவது இளம் பருவத்துல துவாரகை நாதன். கிருஷ்ணர் துவாரகைக்கு அரசராய் அமர்ந்த காலத்து இல் வாழ்க்கையின் சிறப்பை எடுத்து காட்டினார். சிசுபாலன், தந்தவக்திரன் முதலிய தீயோர்களை அழித்தார். நல்லோர்களான பாண்டவர்களுக்காக துரியோதனன் பால் தூது சென்று உத்தம தூதனின் இலக்கணத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டாக விளங்கினார். அது நடுவுல இளம் பருவத்து கதையெல்லாம் ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டார். அடுத்தது பார்த்தசாரதி.
கிருஷ்ணன் பார்த்தனுக்கு சாரதியாக தேரோட்டியதிலிருந்து உத்தம நண்பனுக்கு உதவும் தன்மையை விளக்கி அருளினார். யுத்த மத்தியில் திகைத்து நின்ற அர்ஜுனனுக்கு கீதோபதேசம் செய்து அவன் திகைப்பை நீக்கி சுத்த வீரனாக்கினார். கீதை இந்து மத நூல்களில் தலை சிறந்த ஞான நூலாக திகழ்கிறது. உலகிற்கே ஒளிகாட்டியும் வருகின்றது. கண்ணபிரானின் விரிவான வரலாற்றை பாகவதம், பாரதம் முதலிய நூல்களில் பரக்க காணலாம். அதனால கீதாபதேசம் என்பதுதான் உண்மையிலே கிருஷ்ண அவதாரத்தோட உண்மையான நோக்கம். அசுரர்களை சம்ஹாரம் பண்றது ஒரு பக்கம், ஆனா மனிதர்கள் அமைதியா நிம்மதியா, அதுவும் கலியுகத்துல எவ்வளவு சமூக பிரச்சனைகள் இருந்தாலும் புற உலகம் எப்படி இருந்தாலும் அதில் அமைதியா வாழ்வதற்கு என்ன ஞானம் வேணுமோ அந்த ஞானத்தை கீதையில பகவான் உபதேசம் பண்ணி இருக்கிறார். கலியுகத்துல நம்மளுடைய உறவுகளே நமக்கு பகையாக ஆகும். யாரெல்லாம் நல்லவர்கள் நினைத்தோமோ அவர்களா எதிரிகளாக ஆவார்கள். அப்ப அந்த சமயத்துல நம்மளுடைய மனதுல கலக்கம் வராம நாம எதை செய்யறது என்பதை தெளிவா தீர்மானம் பண்றதுக்கு பகவத்கீதை நமக்கு வழிகாட்டியாக இருக்கின்றது. பகவான் கிருஷ்ண அவதாரத்துல அர்ஜுனன் வாயிலாக அனைவருக்கும் உபதேசித்திருக்கின்றார். ராம அவதாரம் முழுக்க தர்மத்தை, தர்மமான வாழ்க்கை, ஒரு மனிதன் தர்மமான வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை காட்டியது. கிருஷ்ண அவதாரம் ஞானம் என்பது என்ன என்பதை காட்டியது. அடுத்தது இறுதியான பத்தாவது கல்கி அவதாரம். கலியின் முடிவில் விஷ்ணுவானவர் கல்கியாக அவதரித்து துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலன பரிபாலனம் செய்து தர்மத்தை நிறுத்துவார் என நூல்களில் கூறப்பட்டுள்ளது. அதனால கலியுகத்தினுடைய முடிவுல, கலியுகத்தோட ஆரம்பத்துல தான் இருக்கும், ஒரு ஐயாயிரம் சில்லற வருஷத்துல தான் இருக்கும், இன்னும் நிறைய இருக்கு. அதனால முடிவுல விஷ்ணு கல்கி அவதாரமா வருவார். அதே மாதிரி அதர்மத்தை அழித்து, அதர்மவான்களை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்துவார் என்பது இருக்கு. இப்படி மகாவிஷ்ணுனுடைய அவதாரம். மதம் என்றாலே மூணு விஷயம் தான் இதுல முக்கியமானது. ஒன்று இறைவன், இரண்டாவது உலகம், பிறகு ஜீவர்கள். எல்லா மதத்தும் இந்த தத்துவத்தை சொல்லணும். உலகம், உயிர், இறைவன். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது இறைவன், இறை தத்துவம், இறைவன் இருக்கக்கூடிய ஆலய அமைப்பு, நம்ம ஹிந்து தர்மம் இறை தத்துவத்தை எப்படி சொல்லுகின்றது, இறை இறை வழிபாட்டு முறைகளை எப்படி சொல்லுகின்றது என்பதெல்லாம் சைவம் வைஷ்ணவம் என்ற பெரும் பிரிவுக்குள்ள பார்த்திருக்கிறோம். சைவத்துக்குள்ளேயே விநாயகர், முருகன், அம்பாள் என்று மற்ற ஹிந்து மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான தேவதைகள் எல்லாம் வந்து விடுகிறார்கள். இதே மாதிரி வைஷ்ணவம். அதனால ரெண்டு பெரும் பிரிவு தான், சைவம் வைஷ்ணவம். இப்படி இறை தத்துவத்தை பற்றி சுருக்கமான விளக்கம் முடிவு பெறுகின்றது. இதற்கு மேல உலகம் என்பதை பற்றியும் நம்ம சாஸ்திரங்கள் வேதங்கள் உலகத்தினுடைய தோற்றத்தை பற்றி என்ன சொல்லுகின்றன, எப்படி உலகம் தோன்றியது என்பதை பற்றி என்ன சொல்லுகின்றன என்பதையும், அதற்கு பிறகு ஜீவர்களாகிய நாம் யார், ஜீவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பேதம், ஜீவன்னா உடல், உடல்களுக்குள்ள இருக்கக்கூடிய பேதம், ஜீவ பிறப்பு எப்படி வந்தது, இந்த பிறப்புல இன்ப துன்பங்கள் வர்றதுக்கு காரணம் என்ன, இதிலிருந்து விடுபடுவதற்கான வழி என்ன என்ற ஜீவ தத்துவம் அது பார்க்கப்படணும். அதை வந்து நம்ம அடுத்த வகுப்புல தொடருவோம். அதனால உலகம் இறைவன், இறைவன்கிறத பத்தி பார்த்துட்டோம். இந்த உலகம் என்பதை பற்றியும், உலகம் பற்றி நம்மளுடைய மதம் என்ன சொல்லுகின்றது, எப்படி சிருஷ்டி வந்தது என்பதை பற்றி என்ன சொல்லுதுங்கிறதையும், ஜீவர்களை பற்றி ஜீவ தத்துவமா என்ன இருக்குங்கிறத பற்றியும் அடுத்த வகுப்புகளில் பார்ப்போம். ஓம் ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்தி பேத விபாகினே व्योमवत्याप्तदेहाय தட்சிணாமூர்த்தயே நமः. ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.